வணக்கம், welcome to TamilAstrology. இன்னைக்கு வந்து நம்ம கடகராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? கடகராசியா? ஐயோ இவர் ஆரம்பிச்சுட்டாரு, இப்பதான் அஷ்டம சனியில படாத பாடு பட்டுட்டு ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்குது. மேல ரொம்ப மேலையும் போகல, ரொம்ப கஷ்டமும் படல. கஷ்டம் மட்டும்தான் படுறேன், ஆனா ரொம்ப மேல போன மாதிரி இல்லை. இனி நான் இனி இவரு வேற என்ன சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்பட வேண்டாம். முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து டிசம்பர் ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அப்போ டிசம்பர் ஆறுல இருந்து செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டுல இருக்க போறாரு. அப்படிங்கிறப்போ செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருந்துட்டாலே வந்து ஆறாம் இடம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து ருணம், ரோகம், சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனோட கடன், ஒருத்தனுடைய வம்பு வழக்கு, ஒருத்தனோட உடல் உடல்நிலையோட ஒரு ஒரு வியாதிகள் அதையும் சொல்லக்கூடியது ஆறாம் இடம் தான். ஒருத்தரோட வேலையை சொல்லக்கூடிய இடமும் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால என்ன மாதிரியான மாற்றங்களை வேலையிலையும் தொழிலையும் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா வந்து முதல்ல வேலையில வேலை பளு அதிகமா இருக்கும், ஒர்க் லோட் அதிகமா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். நீங்க நினைக்கலாம் இது எனக்கு தெரிஞ்சதுதானே, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. சொல்றேன் இருங்க. இப்போ உங்களுக்கு நிறைய பாலிடிக்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு பின்னாடி பேசுறது, முதுகுல குத்துறது, இது மட்டும்தான் இந்த அஷ்டம சனியில படாதபாடு பட்டிருப்பீங்க கடகராசி என்பர்கள். இந்த டைம் பீரியட் எப்படின்னா வந்து உங்களை யாரெல்லாம் பழி வாங்கினாங்களோ அவங்கள திருப்பி நீங்க குத்த போறீங்க. அதாவது குத்த போறீங்கன்னா அவங்கள நீங்க வந்து ஜெயிச்சு நீங்க அடுத்த லெவலுக்கு போக போறீங்க. அப்ப வேலையில நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்துட்டா பல பல போராட்டங்களை கொடுப்பாரு. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படின்னா போர் தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய போராட்டத்துக்கு உட்பட்டு உங்களுக்கு அதுக்கான அதுக்கான ஒரு வெற்றி, அதுக்கான ஒரு சாதனைகளை கண்டிப்பா செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி தொழிலா இருந்தாலுமே வந்து சார் ஏன் சார் அஷ்டம சனி காலகட்டத்துல நான் தொழில் ஆரம்பிச்சேன், எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு இப்ப சும்மா உட்காந்துட்டு இருக்கிறேன், நீங்க மறுபடியும் வந்து எனக்கு உசுப்பேத்தாதீங்க அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். தொழிலையுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து குரு பகவான் உங்க ஜென்ம ராசியில உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. குரு பகவான் இருந்து ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ குரு இருக்கிறத விட பார்க்கிற இடத்துக்கு வலிமை அதிகம் அப்படின்னு நம்ம நிறைய நூல்கள்ல படிச்சிருக்கோம். சோ அப்படி இருக்கிறப்ப வந்து அப்ப குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு, ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறப்போ ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான விஷயமே அந்த அதிர்ஷ்டம் தான். ஒரு கடின உழைப்பு இருந்தா மட்டும் இருக்காது, அந்த அந்த இடத்துல அதிர்ஷ்டமும் இருந்தா மட்டும்தான் வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுக்குன்னு அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிட்டு இருந்தா எதுவுமே வேலைக்காகாது. கடின உழைப்பும் அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்தாதான் வெற்றி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால வந்து தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், ஏன்னா ஒரு அபிவிருத்தி ஏற்படும் தொழில்ல, வேலையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. பன்னிரெண்டாம் இடம்னா என்ன, தொலைதூர பிரயாணம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறீங்க, அது கண்டிப்பா. ஏன்னா ஆறாம் அதி ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார், அவர் தான் பத்தாம் அதிபதி. அப்போ வேலையோ தொழில் நிமித்தமாகமோ நீங்க வந்து டிராவல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில பேர் வந்து கவர்மெண்ட்ல இருக்கலாம், டிரான்ஸ்பர் கிடைக்குமானா இந்த டைம் பீரியட் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ வேலை தொழில வந்து எந்த ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லாம ஒரு கஷ்டம் ஒரு போராட்டம் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வந்து பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க கடகராசி அன்பர்களே. நீங்க நினைக்கலாம், அதாவது சார் அஷ்டம சனியில படாத பாடு பெரிய அடியை வாங்கிட்டேன், இதுல என்ன சார் அடிக்க போறாரு அப்படின்ட்டு. பட் இன்னும் கொஞ்சம் கூடுதலா கவனமோட இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் கடகராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பொருளாதாரம் எடுத்துக்கிட்டாலுமே இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பொருளாதாரம் எப்படின்னா வந்து முதல் பதினஞ்சு நாள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி உங்களுக்கு யாருன்னா சூரிய பகவான். அவர் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதை மார்கழி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம் பீரியட்ல பொருளாதாரத்துல சில பல நெருக்கடிகள் வரும், சில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப நல்ல விஷயத்துக்கா இருந்தா நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்கிக்கலாம். அப்ப தேவையற்ற விஷயத்துக்கு பெரிய கடன் நீங்க வந்து வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? பெரிய முதலீடு பண்ணணும், அதனால எனக்கு பெரிய கடன் வேணும்லாம் மாட்டி முழிக்காதீங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி வம்பு வழக்கு இந்த மாதிரி ஏதோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருந்தாலுமே வந்து அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். ஆனா என்ன அப்படின்னா கோச்சாரம் நல்லா இருந்தாலுமே உங்க ஜாதகத்தோட தசாபுத்தி கரெக்டா மேட்ச் ஆகும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கேஸ் நடந்துட்டு தான் இருக்குது, ஆனா நான் ஜெயிக்கலையே அப்படின்னா அது உங்க ஜாதக தசாபுத்தியை பார்க்கணும். ஆனா கோச்சாரம் அப்படிங்கிறது அதுவும் தான் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுதான் உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு அது உங்களுக்கு ஒரு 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 கைடன்ஸா இருக்கும். அப்ப நீங்க இதை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வலியுறுத்துறேன், சரிங்களா? அடுத்து வந்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா முதல் இரண்டாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான். இந்த ராகு கேது பயிற்சியே பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இல்லை கடகராசி என்பர்களுக்கு. குடும்பம் சார்ந்தோ இல்ல வேலை சார்ந்தோ, அதாவது உங்களுக்கு அந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு ஒண்ணு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ரம் அடையிற காலகட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பலன்களை வந்து இந்த கடகராசி என்பர்களுக்கு கொடுக்காது. இந்த பாயிண்ட்டையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சோ அப்போ குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இரண்டாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய குழப்பங்கள், தேவையில்லாத மன வருத்தங்கள் இந்த மாதிரிதான் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஒண்ணு சொன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரியான மைண்ட் செட்ல தான் நீங்க இருப்பீங்க. ஸோ தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இரண்டாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் வந்து அது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இரண்டாம் இடம், மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறதுனாலதான் அந்த குடும்பத்துல ஒரு போராட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. கொஞ்சம் அனுசரிச்சு இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க கேட்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. எப்பவுமே வந்து பிள்ளையாரோட வழிபாடு நீங்க பண்றது நல்லது. அதே மாதிரி டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிற சொல்றேன். அதே மாதிரி சிவபெருமானோட வழிபாடு பண்றப்போ குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அது முக்கியமா வந்து பிரதோஷம் அப்போ சிவபெருமானோட வழிபாடு பண்றது மிகுந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி என்பவர்களுக்கு குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முன்னேற்றத்துக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு அமைதியான நிலை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அப்ப நீங்க இந்த விஷயத்தை, இந்த பரிகாரத்தை நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து திருமணம்னு எடுத்துக்கிட்டா உங்களோட உங்களோட ஏழாம் அதிபதி வந்து சனீஸ்வர பகவான், அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டிசம்பர் பதினாறுல இருந்து இரண்டாம் இடத்துல உங்களுக்கு யார் இருக்கிறாருன்னா கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான். இது எதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் ஃபேவரபிளா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட், ஒரே ஒரு ஒரு நல்ல செய்தி என்னன்னா குருவோட பார்வை இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு வரன் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு டிசிஷன் எடுத்துக்கிறது நல்லது. இந்த டைம் பீரியட்ல அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே கொஞ்சம் வந்து அதை ஒரு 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 ஸ்ட்ரகிள், ஒரு போராட்டம், ஒரு ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல பெருசா முடிவெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட அறிவுரையா இருக்குது. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே வந்து தேவையில்லாத மனக்கசப்புகள், தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகும். ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. இதனால நிறைய ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு போராட்டமா தான் இருக்கும். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி லைஃப்ல ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச காலத்துக்கு இதை தள்ளி போடுறது நல்லது. ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, மேரேஜா இருந்தாலும் சரி, இதையும் பார்த்துக்கோங்க. ஃபேமிலியில கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றது நல்லா இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்திலயும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு பொருளாதாரத்துல ஒரு ஒரு நெருக்கடிகள் அப்படிங்கிறது மார்கழி மாதத்துல இருந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப டிசம்பர் பதினாறுல இருந்து உங்களுக்கு டிசம்பர் முடியற வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பினான்சியலா டைட்டா இருக்கும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. அடுத்து வந்து மாணவர்களுக்குன்னு பாத்துட்டீங்கன்னாவே நாலாம் இடத்துல மாத தொடக்கத்திலேயே நாலாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாரு. நாலாம் இடம்ங்கிறது ஒருத்தரோட உயர்கல்வியை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா ஹையர் ஸ்டடிஸ் பண்ணலாம், ஃபாரின் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கு. அப்போ அப்ராட் போய் படிக்கிறது, அடுத்த எஜுகேஷன் வந்து வேற ஸ்டேட்ல போய் படிக்கிறது, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் புதனும் ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அங்க சூரியன் புதனோட காம்பினேஷன் புதாதித்ய யோகத்தை உண்டாக்கும். அதுவுமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாமே ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு வீடோ இல்ல வாகனமோ ஏதோ ஒன்று வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு நாலாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பயிற்சி ஆயிடுவார். அந்த டைம் பீரியட்ல நீங்க ஏதாச்சும் லோன் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான விஷயத்த பண்ணலாம். ஏன்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சுப காரியத்துக்கு வேண்டி ஒரு கடன் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அது உங்களோட தகுதிக்கு ஏற்ப நீங்க அந்த விஷயத்தை நீங்க பண்ணிக்கிறது நல்லது. அப்போ ஒரு பிளான் பண்றதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கரெக்டா நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சுப காரியத்துக்காக செலவு பண்றதோ ஒரு கடன் வாங்குறதோ நல்லதுதான். ஸோ அதை நீங்க உங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க அதை முடிவு பண்ணிக்கிறது நல்லது. இது ஒரு பாயிண்ட், சரிங்களா? அடுத்து மாணவர்களுக்குமே எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இது இது எல்லாமே வந்து எடுத்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி அடையும். என்ன ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, குலதெய்வத்தோட அனுகிரகம் எப்பவுமே இருக்கணும். மாசம் மாசம் வர பௌர்ணமி அப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம், குலதெய்வத்து கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வர்றது ரொம்ப ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடகராசி அன்பர்களுக்கு. அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து பெண்களுக்கு, இல்லத்தரசிகள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து நான் சொன்னதான் என்னன்னா, குரு பகவான் உங்க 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 ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாதான் இருக்கும். ஆனா குடும்பம் ரீதியாக வந்து ஒரு ஒரு கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் ஏதாச்சும் எல்லாமே ஓகே தான். பட் ஆனா எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஃபால்ஸான ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே நீங்க ரொம்ப இமேஜின் பண்ணி ஒரு பிரச்சனையை சின்ன பிரச்சனையை பெருசாக்கி இந்த மாதிரிதான் உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல போய்கிட்டு இருக்கும். அப்ப இல்லத்தரசிகள் பெண்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா உங்களோட ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து பதினஞ்சு நாள் வளர்ப்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறையா இருப்பார். அப்படிங்கிறப்ப உங்க மைண்ட் வந்து ஒரு ஆக்சிலேஷன்ல தான் இருக்கும். இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மையா இருக்காது. அந்த டைம் பீரியட்ல நீங்க ஏதோ ஒரு திடீர்னு ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அது நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிரும். ஆல்ரெடி ராகு கேதுவோட பொசிஷன், அந்த பயிற்சிகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பிளேஸ்ல இல்ல. குருவோட பிளேஸ்மெண்ட் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு எப்படியோ மீண்டு வந்துடுவீங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா தட்சிணாமூர்த்தியோட வழிபாடும் அப்பப்போ வந்து உங்களுக்கு யோகா, மெடிடேஷன், வாக்கிங் இதெல்லாம் பண்றதுனால மைண்டு ரிலாக்ஸேஷனா இருக்கும். தேவையில்லாம நீங்க குடும்பத்துல ஆர்குமெண்ட்டை வளர்த்திக்க வேண்டாம் அப்படிங்கிறத பெண்களுக்கு நான் சஜஷனா நான் சொல்றேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொடுக்கும். பயப்பட வேண்டாம், நீங்க நினைக்கிற மாதிரி எக்ஸ்பென்சஸ் இல்ல, ஏதோ ஒரு எக்ஸ்பென்சஸ் கொடுக்கும். அது என்ன மாதிரியான எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா வந்து என்ன மாதிரியான விஷயம், என்ன மாதிரியான ஹெல்த்ல ட்ரபிள் கொடுக்கலாம் அப்படின்னா வந்து ஜாயிண்ட் பெயின், மசில் பெயின், அதாவது இடுப்பு வலி, முதுகு வலி, ஏதாச்சும் ஒரு ஒரு எலும்புல ஒரு மசில் கிராம்ப் ஆகுறது, ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா ஒரு தசை பிடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் ஒண்ணு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதையும் நீங்க பாத்துக்கணும். ரொம்ப ப்ரெஷர் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். அதாவது வேலை நிமித்தமாகவுமோ குடும்பம் நிமித்தமாகவுமோ ஏதோ ஒரு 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 ப்ரெஷர் அப்படிங்கிறது மன போராட்டங்கள் அதிகமா இருக்கிறதுனால அதை நினைச்சே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, அது அல்சர் கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தூக்கம் கரெக்டா இருக்காது. இந்த இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருக்கிறதுனால இதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. இந்த இந்த தசை பிடிப்பு, இந்த மசில் ஜாயிண்ட் பெயின்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் மெடிக்கல் செக்அப் எடுத்துக்கிறது பெஸ்ட். அதாவது ரொம்ப age peoples already health issues இருக்குது அப்படின்னா கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஆனா ஹெல்த்ல கூடுதலா கவனமோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் எல்லாருமே இந்த அஷ்டம சனியில முக்கியமா வந்து பண இழப்பீடு ஆயிருக்கும். அதே மாதிரி வந்து உடல்நிலையில பெரிய பிரச்சனைகளை நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த டைம் பீரியட் நான் என்ன சொல்றேன்னா, ஓரளவுக்கு நல்லா இருந்தீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களோட ஹெல்த்தை கான்சியஸா பார்த்துக்கோங்க. உங்களோட உங்களோட அடுத்த பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய முதலீடெல்லாம் வேண்டாம். இருக்கிற அளவுக்கு மட்டும் ஒரு ஒரு பிளான் பண்ணி அதை மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்ப நல்லா தான் இருக்கீங்க. அதை நீங்க வந்து நீங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த டைம் பீரியடுமே இன்னும் அந்த அளவுக்கு ஒரு சாதகமான டைம் பீரியட் இல்லை. ஸோ அப்போ ஹெல்த்லயும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. கரெக்டான மெடிடேஷனு, கரெக்டாக மெடிசின் எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாக்கிங் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பாருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி பெரிய முதலீடெல்லாம் மறுபடி பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த அந்த பொருள் இழப்பீடு, பண இழப்பீடு அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனியில அதிகமாகவே ஏற்படு ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல இதெல்லாமே பண்ணுங்க. எப்பவுமே டெய்லி உங்களை வந்து ஏதோ ஒரு ஆக்டிவா வச்சுக்கோங்க. கொஞ்சம் டயட்டை மெயின்டைன் பண்ணுங்க. அந்த மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டா எடுத்துக்கிட்டு செக்அப் போயிட்டீங்கன்னா பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. பட் ஆனா ஹெல்த்ல ஒரு கவனமோட இருக்கணும். ஒரு கூடுதலா விழிப்புணர்வோட ஒரு கவனத்தோட இருந்துட்டா இந்த மாதத்தை ஈஸியா கடந்து வந்துடலாம். அப்ப ஆல் ஓவரா வந்து கடகராசி என்பவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. குடும்பம் உங்களுக்கு வந்து இந்த திருமணத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குடும்பத்திலையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அப்படிங்கிறத சொல்றேன். பினான்சியலா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பேக்கப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நல்லா இருக்கு. வேலை தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். என்னதான் வேலை பழு தொழில ஒரு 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 நெருக்கடியான சுச்சுவேஷன் இருந்தாலும் கடைசியில நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. குருவோட அந்த பொசிஷன், அந்த ஒரு பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால அந்த அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து இந்த இந்த அதனால இந்த டைம் பீரியட் எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் உடல்நிலையில மட்டும் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்துல தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாமே வேண்டாம். இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டாவே போதும், வேற எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.